நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஜனவரி இருபத்தி மூணு முதல் இருபத்தொம்போது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். நல்ல பண வரவு இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்கும். ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா பதினோராம் இடத்துல இருக்கிறார். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர். அப்போது நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மனைவி வழியில் ஆதாயம், மனைவி வழி சொந்தங்களால் கூட ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். துணி வியாபாரம், நகை வியாபாரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், வங்கிகளில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். பண வரவு சிறப்பாக இருக்கும், நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். தொழில் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்து அதிபதி சனி ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சூரியனும் அமர்ந்திருக்கிறார். எப்பவுமே சூரியன் சனி இணைந்திருந்தால் தொழில் நல்லா அமக்கலமாக போகும். மற்ற கான்செப்டு சில பிரச்சனைகள் வரும். தந்தைக்கும் பிள்ளைகளுக்கும் ப பிரச்சனை வரலாம். அதே நேரத்தில் அந்த ஊழியர்களுக்கும் தலைமைக்கும் பிரச்சனை வரலாம். ஆனாலும் தொழில் வந்து ரொம்ப பிரமாதமாக சென்று நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசு தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களும் சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. மேலதிகாரி சக ஊழியருடைய சொல்லை கேட்டு ரொம்ப அருமையாக வேலை பார்த்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ தொழில் சிறப்பாக சென்று செ செல்கிறது அப்படின்னாலே பண வரவு இருக்கும், வேலையும் சிறப்பாக, வேலைக்கு போகிறவங்களும் சிறப்பாக பணியாற்றுவார்கள், எந்த குறையும் கிடையாது. இது கண்டிப்பாக வந்து ஒரு முன்னேற்றகரமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் ஏழாம், அதாவது ஏழு நாட்களும் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருப்பது ப ச செலவை காட்டிலும் வரவு அதிகமாக இருக்கும். உங்கள் வங்கி பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது.
வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு உற்சாகம் நிறைந்த காலகட்டம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் ஆதரவு உண்டு. வண்டி வாகனங்களால் நல்லதே நடக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வீடு வாங்கிறது, ஃப்ளாட் வாங்கிறது, இப்படி செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக நன்றாக இருப்பதால் நாலாம் இடத்தையும் குரு பார்ப்பதால் வீடு வாசல் மனை வாங்கக்கூடிய நிலை இருக்கும். ஒரு சிலர் பூர்வீகத்தில் போய் கூட வீடு வாசல் வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. இப்படி ஏதோ ஒரு சூழல் கண்டிப்பாக அமைகிறது. மற்றபடி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. தேக ஆரோக்கியம் சுகம் திருப்தி, தேக ஆரோக்கியம் அதை விட திருப்தியாக இருக்கிறது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டில் கேஸ் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள். நல்லதே நட நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழில் கேது இருந்து சனி பார்வையில் இருப்பது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வரும், கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. அதே நேரத்தில் நண்பர்கள் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க, தொழில் கூட்டாளிகள் கூட கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டாங்க, விரோதம் பாராட்டுவார்கள். நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும். ஆனாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். அதாவது இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி ஒரு சிலருக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். சொந்த தொழில் பண்ணவங்களுக்கு வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றபடி பார்க்கும் பொழுது வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குரு பகவான் பனிரெண்டில் இருப்பதால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. உயர் அரசின் உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற உயர் அதிகாரிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பணியாற்ற வேண்டும். அதே நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கும் கூட கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். உங்களுக்கு ஆகாதவன் எதாவது போட்டு கொடுத்து பிரச்சனை வரலாம். மொத்தத்தில் இந்த வாரம் வரவை விட செலவு அதாவது கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சுக்கிரன் பதினோராம் இடத்தில் இருப்பது பொருளாதார மேன்மையை காட்டுகிறது. குடும்பத்தில் சந்தோஷம், குதூகலம், நிம்மதி. மொத்தத்தில் இந்த மேஷராசிக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க. நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.